Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு கோச்சாரத்தில் சனி உங்கள் ராசியிலே இருக்கிறனால உங்களுக்கு ஏழரை சனி இருக்குது. குறிப்பாக உங்களுக்கு ஜென்ம சனி இருக்குது. நம்ம சனினாலே பயந்து வருத்தப்பட்டுட்டு இருக்க ஒரு காலங்களில் உங்களுக்கு கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு ஜென்ம சனி இருக்கிறது. அந்த சனி பகவானால் நமக்கு என்னென்ன மாதிரியான நன்மைகள், என்ன மாதிரியான கெடுபலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுக்கு ஏழரை சனி, அதுலேயும் குறிப்பாக ஜென்மச்சனி. ஜென்மம் அப்படின்னாலே உங்கள் ராசியிலே சனி பகவான் இருக்கிறது. ஒரு பக்கம் உங்களுக்கு மிகப்பெரிய பலம், இன்னொரு பக்கம் பலவீனம். பலம் அப்படின்னு சொன்னாலே உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியிலே இருக்கிறது ஜோட சாஸ்திரத்தில் மிகப்பெரிய பலம். இன்னொரு பக்கம் உங்கள் ராசியிலே சனி இருக்கிறது. உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்திலையும் சனினாலே காலதாமதம்னு அர்த்தம், டிலேன்னு அர்த்தம், சோம்பேறித்தனம்னு அர்த்தம். இது எல்லாத்தையும் உங்களுக்கு உண்டு பண்ணுவார். ஆக ஒரு பக்கம் அவர் பலமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் பலவீனங்களும் நிறைய இருக்குது. ஆக யாருக்கெல்லாம் ஜென்மச்சனி இருக்கோ இந்த காலத்தில் நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோமா, அல்லது பிரச்சனைகளை நம்ம சந்திப்போமா, அல்லது நல்ல பலன்கள் ஏதாவது நடக்குமா அப்படிங்கிறத பார்க்குறோம். குறிப்பாக இந்த ஜென்மச்சனி நடக்கக்கூடிய இந்த காலங்களில் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் கோச்சாரத்தில் சதயம் பூரட்டாதி ரெண்டு நட்சத்திரங்கள் வாயிலாக சஞ்சாரம் பண்ணுறார். சதயம் அப்படின்னாலே ராகு பகவான், பூரட்டாதின்னா குரு பகவான். குரு பார்த்தீங்கன்னா இப்போ கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். ராகு பகவான் கோச்சாரத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். இவங்களும் பலன் செய்வாங்க. அப்போ என்ன மாதிரியான நட்பலன்கள், என்ன மாதிரியான கெடுபலன்கள் நமக்கு நடக்கும்? ஒரு பக்கம் சனி உங்களுக்கு இருந்தாலும் இனம் தெரியாத உங்கள் ராசியில் இருக்கிறது, இனம் தெரியாத ஒரு கவலை, ஒரு பீதி, ஒரு மனக்குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலைகள் என்பது உங்களுக்கு இருக்கும். அது சனியினாலே பயம்னு அர்த்தம். ஒரு தேவையில்லாத மனக்குழப்பங்கள், மென்டல் ஒரிஸ் இதை உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பார். லைஃப்பில் ஏதாவது ஒரு ஃபீலிங், அதாவது ஒரு பயத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பார். ஏன்னா அவர் தன்னுடைய உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்குறார். 3ஆம் இடம் தைரியம், தன்னம்பிக்கை. அந்த இடத்த பார்க்கும்போது கடந்த காலங்களில் இருக்கிற காட்டிலும் உங்களுக்கு அறியாத ஒரு தன்னம்பிக்கை குறைஞ்சிரும், தைரியம் குறைஞ்சிரும். எதையுமே ஒரு சந்தேக கண் கொண்டு யாரையுமே பார்ப்பதற்கான வாய்ப்பை, சூழ்நிலையை உருவாக்கிறோம். யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளையே நமக்கு உருவாக்கி கொடுப்பார். ஆக மன தடுமாற்றம், எண்ணங்கள், சிந்தனைகளில் தடுமாற்றங்கள், நம்ம செயலாக்கம் பண்ணுற நிறைய தடைகள், இது அவருடைய இயற்கையான சுபாவம். அதுக்காக நம்ம முயற்சி பண்ணாமல் இருக்கலாமான்னா கண்டிப்பாக கூடாது. சனி பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் ராகு பகவானுடைய நட்சத்திரத்தில், இன்னொரு பக்கம் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால இந்த காலங்களில் நீங்கள் எவ்வளவுக்கு அவ்வளவு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது.
இது உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். ஆக இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு ஜென்மச்சனியில் நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயமே மெயினாக நீங்கள் உங்களுடைய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் இழந்துடாதீங்க. உங்கள் முயற்சியை நீங்கள் விட்டு கொடுத்துடாதீங்க. எகெயின் அண்ட் எகெயின் மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை சனி பார்க்கறலாம் இருக்கலாம். உங்களுக்கு சோம்பேறித்தனத்தை உண்டு பண்ணுவார், பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார், மனக்குழப்பத்தை உண்டு பண்ணுவார், இதெல்லாம் செய்வார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் உறவுகளெல்லாம் உங்களுக்கு தேவையற்ற நிம்மதியற்ற சூழ்நிலைகளை உருவாக்குவார். நம்முடைய சகோதர சகோதரிகள், நம்முடைய நெருங்கிய உறவினர்கள், இவர்களால் நமக்கு மன வருத்தங்கள், பிரச்சனைகள் உருவாக்கி விட்டுருவார். அது இல்லாமல் நீங்கள் யாரெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அவங்கெல்லாம் மோசம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இதையெல்லாம் உங்களுக்கு அவர் செய்வார். ஆகையினால எல்லார் மேலேயும் நம்பிக்கையோடையும் தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் நம்ம செயல்பட வேண்டிய காலம். இன்றைக்கு உலகத்தில் யாரையும் நம்பாமல் இருக்க முடியாது, நம்பித்தான் ஆகணும். அது மாதிரி நீங்கள் யாரையாவது நம்பித்தான் ஆக வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. அந்த நம்பிக்கைக்கு வீண் போகாமல் நீங்கள் தான் அவங்களோட நட்போடையும் இணக்கமாகவும் பழக வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. இன்னொரு பக்கம் மூன்றாம் இடம் சனி பகவானுடைய பார்வை இது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் நீங்கள் ரொம்ப நாளாக உங்களுடைய சொத்துக்கள் எதுவும் விற்காமல் இருக்குது, சேலாகாமல் இருக்குது, நல்ல விலைக்கு போகாமல் இருக்குன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு போகும். அது இல்லாமல் ரொம்ப நாளாக ஊர் மாறணும், இடம் மாறணும், வீடு மாறணும்னு நினச்சிட்ருக்கேன், எனக்கு அதுக்கான வாய்ப்புகளே உருவாக்கி கொடுக்கல, கிரகங்கள் அதுக்கான சந்தர்ப்பங்களே வரல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் அமையும். இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு பெரிய ஒரு ஜென்மச்சனி இருந்தால் கூட பெரிய ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, யாரெல்லாம் நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் அல்லது ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் பெரிய லெவலில் நல்லாயிருக்கும். குறிப்பாக நீங்கள் பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அன்றாடம் விற்று வரவு பண்ணக்கூடிய தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த ஜென்ம சனி இருந்தால் கூட கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானால் ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. இதெல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு நட்பலன்கள். அது இல்லாமல் யாரெல்லாம் நீங்கள் கமிஷன் தொழில் பண்ணுறீங்க, ப்ரோக்கரேஜ் தொழில் பண்ணுறீங்க, ஏஜென்சி பண்ணுறீங்க, இது மாதிரி டிரான்ஸ்போர்ட் லைனில் இருக்கிறீங்க, இது மாதிரியான துறைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லதொரு ஏற்றம் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இதெல்லாம் நல்ல பலன்கள். இந்த காலத்தில் நீங்கள் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு அம்மா இருந்தாங்கன்னா அம்மா விட்டு நீங்கள் பிரிஞ்சிருப்பீங்க, அல்லது அம்மா உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க. அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம். இந்த காலகட்டங்களில் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினச்சவங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பிஸ்னஸ் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அந்த பிஸ்னஸை கௌரவம் அந்தஸ்து புகழோடு பண்ணுவீங்க.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் நான் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு ஆண்டர்பிரனராக வரணும், தொழில் முனைவராக வரணும், ஒரு பெரிய லெவலில் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, நீங்கள் எல்லாமே தாராளமாக பண்ணலாம். பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு இந்த சனி பகவானால் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய லெவலில் உங்களுடைய சர்வீஸ் இருக்குது, கெரியர் இருக்குது, ப்ரொஃபஷன் இருக்குன்னா இருக்குது, இல்லாமல் போகாது. யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் நீங்கள் ஜாப் தேடிட்டுருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பார். கொடுப்பதற்கான வாய்ப்பு சனியால் உண்டு. நீங்கள் தான் முதலே சொன்னேன், நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஆக்டிவாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சனின்னாலே டிலேன்னு அர்த்தம், மந்தம்னு அர்த்தம் நான் முதலே சொன்னேன். ஆக எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேர் உருவாகும். ஒருவேளை ஏற்கனவே நீங்கள் அஃபேரில் இருக்கீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். ஒருவேளை பிரேக்கப் ஆன லவ் ஒரு மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த சனி பகவான் உங்களுக்கு ஜென்ம சனியில் செய்வார். ஆக இந்த காலகட்டங்களில் உங்களுடைய மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நார்மலாக தான் இருக்கும். நீங்கள் பெரிய லெவலில் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் பெரிய லெவலில் உங்களுக்கு ஏற்றத்தை முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த காலங்களில் யாரெல்லாம் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்களோ நல்ல புகழ் அந்தஸ்தை கொடுக்கும். குறிப்பாக நீங்கள் ஏதாவது அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு ஏற்றங்கள் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த காலத்தில் கையில் பணம் இருக்குமா? ஜென்மச்சனி காலத்தில் உங்கள் கையில் எவ்வளோ சம்பாதிச்சாலும் அதற்கான செலவினங்கள் அல்லது முதலீடு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. கையில் பணம் தனம் இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கும், அவ்வளோதான். ஆனாலும் மணி ரொட்டேஷன் என்பது இருக்குது. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கலாம். யாருடைய பணத்தையாவது நீங்கள் பயன்படுத்திகிட்டு இருப்பீங்க, யூஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க, ஹேண்டில் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இதெல்லாமே பெரிய லெவலில் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை டெவலப் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. அதெல்லாமே இந்த காலத்தில் இருக்குது. அதனால் அது விஷயத்தில் கவனம். யாரெல்லாம் பெரிய லெவலில் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக பண்ணலாம். அதையெல்லாம் சனி பகவான் உங்களுக்கு கொண்டு பண்ணுவார். ஆக ஜென்ம சனி இருக்கக்கூடிய இந்த காலங்களில் உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாயிரும். உங்களுடைய ரெசிஸ்டன்ஸ் பவர் கம்மியாக இருக்கும். உங்களுடைய இம்யூனிட்டி பவரை பெரிய லெவலில் நீங்கள் கூட்டணும். உங்களுடைய மேரிட் லைஃப் வந்து நார்மலாகவே இருக்கும். ஒரு பக்கம் நல்லா இருக்கும், இன்னொரு பக்கம் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஸோ யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். அதற்கான வாய்ப்புகளையும் சனி பகவான் உருவாக்கி கொடுப்பார். ஆக அவருடைய கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு ஜென்ம சனியாக இருந்தால் கூட அவர் நிறைய நன்மைகளையும் உங்களுக்கு செய்வதற்கு தயாராக இருக்கார். ஒரு சில கெடுபலங்கள் அவருடைய சுபாவத்துக்கு தகுந்த மாதிரி உண்டு. இதிலிருந்து மீண்டு வருவதற்கு உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா வழிபாடு பண்ணுங்கள்.
அதுலேயும் கும்பராசியில் பிறந்த நீங்கள் எப்போயெல்லாம் உங்களுக்கு சந்தர்ப்பம் இருக்கோ அப்போயெல்லாம் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய ஒன்று நரசிம்மரை தரிசனம் பண்ணுங்கள், இல்லைன்னா சக்கரத்தாழ்வாரை வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கைக்கு இந்த ரெண்டு தெய்வங்கள் தான் மிகப்பெரிய பலம். அடுத்தபடியாக பைரவருடைய வழிபாடு, ஆஞ்சநேயருடைய தரிசனம் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்ற முன்னேற்றத்தை நீங்கள் அடைவீங்க. நன்றி, வணக்கம்.